அப்பா உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு சாமி. நேத்தெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடி அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டாங்க. அம்மா உடம்பெல்லாம் வலிக்குது, ரணமா கிடக்கு. ஏ பத்திரகாளியே, பத்திரகாளியே, அடியே ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறாளா? அப்பா ஏ பத்திரகாளியே, ரொம்ப அசால்ட்டு தனம். கூப்பிட்டா கூட காதுல ஏற மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வீம்பு பிடிச்சவ. ஏ ஒரு காப்பி வச்சு குடுறியே. ஏ பத்திரகாளியே, ஏ அடியே பத்திரகாளியே. ஐயோ வீட்டுல ஆளை காணோம், எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. பத்திரகாளியே, பத்திரகாளியே.
என்ன பத்திரகாளி பத்திரகாளின்னு கத்திக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே.
ஐயோ எங்கிட்டு போனான்னு தெரியலையே. ஏமா பத்திரகாளியை பாத்தியா?
அவ தண்ணி எதுவும் எடுக்க போயிருப்பா, ஏன் வீட்டில் இல்லையா?
இல்லம்மா இப்பதான் எந்திரிச்சு பாக்குறேன், ஆளையும் காணோம் ஒன்னையும் காணோம், கதவெல்லாம் திறந்து கிடக்குது.
நீ ஒன்றும் பயப்படாத, உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு எதுவும் போயிட்டாலோ என்னவோன்னு. அது எங்கிட்டாவது போய் உட்காந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டு புரளி பேசிக்கிட்டு இருப்பா. இவ தான் வெளியே போனாலும் வீட்டுக்கு நேரங்காலமா வந்து சேர மாட்டாளே.
ஐயோ தூங்கி எந்திரிச்சோன்னா ஆளை காணோம்னு பதறிட்டேன்.
ஆமாண்டா, அவளை ஆளை காணோம், நீ வேணா பதறு. ஆனால் நீ உள்ள இருந்த அவளுக்கு எந்த பதட்டமும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது.
அவளை குறை சொல்லனா உனக்கு தூக்கம் வராதுமா.
நினச்சிக்கிட்டு இரு, நான் சொல்றதெல்லாம் பொய் பொய் பொய்ன்னு. நேத்தெல்லாம் உன்னை உள்ளே வச்சுட்டாங்கன்னு சொல்லி இந்த வர்கீஸ் பையன் சொன்னான்னு எனக்கெல்லாம் உயிரே இல்லைடா. எனக்கு அம்புட்டு கஷ்டமாக போச்சு. ஆயிரம் தான் அவ உன்னை கட்டினவளா இருந்தாலும் இந்த பெத்தவ மாதிரி ஆயிடாது தெரியுமா? உனக்கு ஒரு கஷ்டம்னு நேற்று நான் தான் துடிச்சு போனேன். அவன் எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கா? மாப்பிள்ளை சொல்கிறாரு, உள்ளேலாம் வச்சுட்டாங்கன்னா வக்கீலை வச்சு தான் கூப்பிட்டு வெளியே வர முடியும் அப்படின்னாரு. சரி வக்கீலை கூட்டிட்டு வாங்கன்னா அதுக்கு காசு கட்டணுமாம்ல. சரிம்மா அவங்க கிட்ட கேட்டால் அவங்க காசே இல்லை அப்படின்ட்டாங்க. இவளுக்கு தான் அந்த சீட்டு போட்ட காசு வருது இல்லை, என் பையனை வெளியே கூட்டிட்டு வருவான் அப்படின்னதுக்கு தரமாட்டேன்ட்டாடா.
ஏமா ஒரு வீட்டுல ஒருத்தன் ஊதாரியா இருக்கணும், ஒருத்தன் சிக்கனமா இருக்கணும். ரெண்டு பேரும் ஊதாரியா இருந்தா வீடு என்னத்துக்கு ஆகும்?
சொல்ற
நான் பொது சேவைன்னு என் வாழ்க்கையை ஒதுக்கிட்டேன். என் பொண்டாட்டி அப்படி இருந்தாலும் என் குடும்பம் என்ன ஆகிறது, என் குழந்தை குட்டி என்ன ஆகிறது? அதனால நான் எப்படியா இருந்தாலும் எது நீச்சல் போட்டு வந்துருவேன். அதனால அவன் தைரியமா இருந்திருப்பா.
இவங்க போய் சப்போர்ட் பண்ண வரி என் புத்தி நானே போய் செவுத்துல முட்டிக்கணும்.
ஆழங்கத்துல அவளை குறை சொல்லணும்னா உனக்கு துக்கம் வராது.
எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையை கேட்டுக்கிட்டு அவளை தூக்கி போட்டு ஒரு மிதி மிதிப்பான்னு பார்த்தா ஒரு ஆணியர் ஊத்தாப்பான்னு சொல்லிட்டு வடிவேல் காமெடி சொல்ற மாதிரி சொல்லிவிட்டு போறானே.
அமுதா, எனக்காக உன் குடும்பம், சொந்தம், பந்தம், அவ்வளோ பெரிய சொத்துக்காரி எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நான் ஒருத்தன் உனக்கு முக்கியன்றதுக்காக வீட்டை விட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக சொல்கிறேன் அமுதா, உன்னை நல்லா பார்த்துப்பேன். உன் வீட்டில் எல்லாமே இருந்துச்சு தான், ஆனால் என்கிட்ட எதுவுமே இல்லை தான். இந்த நிமிஷம் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம்னு கூட ஒரு நிமிஷம் கூட எந்த யோசனையும் இல்லை. ஆனால் எனக்குள்ளே இருக்க ஒரே ஒரு நம்பிக்கை, உன்னை நல்லா பார்த்துப்பேன்ற ஒன்றே ஒன்று தான். உன்னை நினச்ச ரொம்ப பெருமையாக இருக்குது. எந்த இடத்துலையுமே என்னை நீ விட்டு கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மா நம்மளை எவ்வளோ கேவலமாக நினச்சாங்களோ, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நம்ம தேடி போனால் கூட கிடைக்க மாட்டான்ற அளவுக்கு உன்னை நல்லா பார்த்துக்க போகிறேன்.
நான் கூட நேற்று நினைச்சேன், உங்க அப்பா அம்மா பார்த்தோனையும் நீ நான் முக்கியம் இல்லை, ஏன் அவங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிருவியோன்னு. ஆனால் நம்ம காதலை நீ எங்கேயுமே விட்டு கொடுக்கலாமுதா. நம்ம காதல் ஜெயிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் ஜெயிப்போம், கண்டிப்பாக ஜெயிப்போம். நம்மளை ஏளனமாக நினைச்சவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.
ஐயோ, காலையில எந்திரிச்சு காப்பி குடுக்கலனாலே மண்டவலியா இருக்குமே. போறதான் போறா, ஒரு காப்பியை வச்சு கொடுத்துட்டாவது போகணுமா இல்லையா? அவ பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டா.
ஒரு சூரியோதயம் உதயம். என்ன அங்க நிக்கிறது நம்ம மேஸ்திரி மாதிரி இருக்கு. வெளியே கிளியே வந்துட்டாரா அண்ணே?
என்னடா நொன்னே, என்னடா நொன்னே? நேத்து போலீஸ பார்த்தோன்னே விட்டுவிட்டு ஓடிட்ட.
ஐயோ அப்படி இல்லைண்ணே, உங்களை வந்து பிடிச்சிட்டு போனோனையும் நான் போய் ஆள் கூட்டிட்டு வரலான்னு ஊருக்குள்ள வருவோன்னு வந்துட்டேன்.
டக்கால்ட்டி மண்டையா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். நீ என் காதுல பூச்சுத்தாத சரியா? போலீஸை பார்த்தோன்னே நம்மளை புடிச்சிருவாங்கன்னு சொல்லி என்னை கோத்து விட்டுவிட்டு எவ்வளவு சீக்கிரத்துல நேக்கா நீ எசான. ஒரு நிமிஷம் ஓடுறதுக்கு முன்னாடி என்னையும் கூப்பிட்டு இருந்தா நான் வந்திருப்பேன்டா.
ஓ நீங்க பெரிய ஆளு, உங்களை விட்டுருவாங்க. நான் சிக்கனா விடுவாங்களா? நானே ஏற்கனவே கருத்த புலி கணக்கா இருக்கேன். ஒரே தான் அப்படி கடைஞ்சிட மாட்டாங்க. அதான்
அதானே, எவ்வளவுதான் வாங்கி கொடு, எவ்வளவுதான் தின்னு, ஆனா உன் வேலையை மட்டும் நல்லா காட்டு.
விடுங்க. என்ன நேத்து அடி பலமோ?
டேய், என்ன என்னடா நினைச்சுக்கிட்ட? என்ன என்ன நினைச்சுக்கிட்ட? ஏதோ போலீஸ் கூட்டிட்டு போனாங்க, அங்க போய் எனக்கு ராஜ மரியாதை, அப்படியே சேர்ல உட்கார வச்சுக்கிட்டு காப்பி வாங்கி கொடுக்கறது என்ன, ஜூஸ் வாங்கி கொடுக்கறது என்ன, ஏன் லெக்கு பீஸ வச்ச பிரியாணி கூட வாங்கி கொடுத்தாங்க.
என்னன்னு சொல்றீங்க? அம்புட்டுமா செஞ்சாங்க?
ஆமா, இங்கதான் சாப்பிட சாப்பிட வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போய் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா முச்சுக்கு முச்சுக்குன்னு சாப்பிட்டேன். அப்புறம் பேசினேன், இங்க பாருங்க அவங்க மேஜரு, அவங்க இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொன்னேன். அதனால சரின்னு விட்டுட்டாங்க.
தலைக்கு ரொம்ப தைரியம் அதிகம்.
இல்லைன்னா உன்ன மாதிரி ஆளெல்லாம் வச்சு மேய்க்க முடியுமா?
நிஜமாலே இந்த ஆள் சொல்றத நம்ப முடியலையே. நம்பாமையும் இருக்க முடியலையே. இந்த ஆள் பகல்ல பாம்புனாலே பதற அடிச்சுட்டு ஓடுவான். இந்த ஆள் போலீஸை பார்த்து சேர் மேலே உட்காந்துக்கிட்டு இருந்தானா? இதில் வெறும் லெக்கு பீஸை வச்சு பிரியாணி கொடுத்தாங்களா? நம்மக்கிட்ட இது புருட்டா விடுறாரோ?
எப்படியோ நேத்து இந்த பையன் போலீஸ் பிடிக்கும்போது நம்ம கூட இல்ல இருந்திருந்தான். நேத்து நம்மள டவுசரோட உட்கார வச்சு அடி விழுத்ததை மட்டும் பார்த்திருந்தான் ஊர் முழுக்க தண்டரை அடிச்சிருப்பான். இவன் இல்லாம போனதும் ஒரு வகையில நல்லதா போச்சு. நம்ம சொன்னதை இந்நேரத்துக்கு நம்பியிருப்பான்.
மா, ஒரு டீ எடுத்துட்டு வாங்கம்மா, தலை வலிக்குது.
இந்த எடுத்துட்டு வரேன்பா.
என்ன அப்பா இங்கே படுத்திருக்காரு? பா பா பா.
ஐயா ஐயா, எழுப்பாத எழுப்பாத, தூங்கட்டு விடு.
என்னம்மா அப்பா காலையில இங்கே படுத்திருக்காரு? உள்ளதான் ரூம்ல இருக்குல்ல, ரூம்ல படுக்க வேண்டியதானே?
அவர் எங்கே ரூமுக்கு போனார்? ரூமில் எங்கே பார்த்தாலும் பிள்ளைய பார்க்குற மாதிரி இருக்கு. எப்படியெல்லாம் வளர்த்தேன்னு சொல்லி ராத்திரியெல்லாம் புலம்பு புலம்புன்னு புலம்பி ஒரே வழியாக தூங்கவே இல்லை, அழுதுகிட்டே கிடந்தாரு. அப்புறம் இங்கேயே இருந்து அப்படியே படுத்துட்டாரு. சரி தூங்குறவர் எதுக்கு எழுப்பணும்னு சொல்லிட்டு தான் நானும் எழுப்ப வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஏம்மா அதுக்குன்னு ஒரு தலைவாணியை வச்சிருக்கலாம், ஒரு பாய் எது விரிச்சு விட்டுருக்கலாம், ஒரு பெட்ஷீட்டை போத்திருக்கலாம். இப்படி படுக்க வச்சிருக்கமா, பார்க்கவே சங்கட்டமா இருக்குமா?
இல்லடா
என்னையாவது எழுப்பி தான் நான் எடுத்துட்டு வந்து எல்லாம் வச்சிருப்பேன்ல.
இல்லடா, அவரே உறங்கி போயிட்டாரு. தூங்குற மனுஷனை எதுக்கு எழுப்பணும்னு தான்.
அப்பா ஃபோன் வேற அடிக்குது.
யாருடாப்பா யாரு?
அம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் ஃபோன் அடிக்கிறாங்க.
ஐயோ, இந்த பாதகத்தி பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டா. இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலடா. இதில் வேற சொந்த பந்தம்லாம் இனி கல்யாணம் நினச்சிக்கிட்டு வருவாங்க. பத்திரிக்கை வேற வச்சாச்சு. இனி என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலடா. ஓடு கழிச்சிருக்கி போறதான் போற விசேஷம்னு ஒன்றும் பத்திரிக்கை அடிக்காம இருக்கும்போது போய் தொலைச்சிருந்தா கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ள செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு 4 பேத்துக்கு சொல்லி கருமாரியை பண்ணியிருக்கலாம். படுபாவி பத்திரிக்கை அடிச்சு 4 பேத்துக்கு கொடுத்த உடனே போறா. இது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சா இனி சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் சொல்லிடுவாங்க. என்ன போ வெளியே தலகாட்டாத உனக்கு பண்ணிட்டா.
ஏம்மா அதை அப்புறம் பேசிக்கலாமா? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கூப்பிடுறாங்க, இப்ப என்ன பண்றது? போனை எடுக்கிறதா என்ன?
நம்ம எடுத்து என்னத்தடா சொல்றது? உங்க அப்பா தான் பேசினா சரியா வரும்.
அவளுக்கு இன்னைக்கு கல்யாணத்துக்கு பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போவோம், அவளுக்கு பிடிச்சது டிசைனர் எல்லாம் வர சொல்லுவோம், ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் கொடுக்கறதுக்குன்னு எவ்வளவோ கனவு கண்டேன், எல்லாத்தையும் முடிச்சு விட்டாமா. சி, இன்னைக்கு நம்மள வெளியே தலைகாட்டாத அளவுக்கு பண்ணிவிட்டா.
சரி சரி, இனி அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அவளை நேத்தே நான் தலை முழுகிட்டேன். உங்க அப்பாரை எழுப்பிவிடு.
பா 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 எந்திரிங்கப்பா. என்னப்பா என்னம்மா? பா ஃபோனு எனக்கு எதுவுமே இப்போ வேணாம்ப்பா. இல்லைப்பா மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஃபோனு அதான். ஓ, அவங்க வேற ஃபோன் அடிக்கிறாங்களா? என்னத்த சொல்றதுனே தெரியலையே.
என்னத்த சொல்றது? மூடி மூடி வச்சா அது என்ன மூடி மறையிற விஷயமா? பொண்ணு விஷயமாச்சே. அதான் போயிட்டாளே, செத்துட்டான்னு சொல்லி ஒரே தான் முடிங்க.
அம்மா என்னம்மா?
பின்ன என்ன, உன்னால பேச முடியலன்னா குடு, நான் பேசுறேன். குடு, இங்கே போன குடு.
சரி நானே பேசுறேன் இருங்க. ஹலோ ஹலோ சமந்தி, நான் அப்பா இல்ல துரை. ஆ துரை, என்னப்பா அப்பாவுக்கும் உங்களுக்கு அம்மாவுக்குன்னு மாத்தி மாத்தி போன் அடிச்சுட்டு இருக்கோம், யாருமே போன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. என்ன எல்லாம் அவ்வளோ பிஸியா இருக்கீங்களா? இல்ல சரிப்பா, நாங்களே எல்லா பக்கமும் பத்திரிக்கை வச்சாச்சு. நேத்து பையன் வேற வந்தான், வந்துட்டு சொன்னா அப்படி மாமா வீட்டுக்கு போனப்பா வீடெல்லாம் பூட்டி இருக்கு, பெயிண்ட்டுக்காரவங்க அங்க நின்றுட்டு இருந்தாங்க அப்படி இப்படின்ட்டு. அதான் சரி வீடும் பூட்டி இருந்துச்சுன்னா என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, வீடு பூட்டிட்டு எங்கெல்லாம் சொல்லாம ஒன்னா போனாங்கன்னு போன் அடிச்சு போனே யாரும் எடுக்கல. மருமகளுக்கு போன் பண்ணா மருமகளுக்கு போன் எடுக்கல. அது என்னப்பா பத்திரிக்கை வைக்கிறதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாத்துக்கும் வச்சாச்சா? அது என்னப்பா அது இதுன்னு இழுத்துட்டு இருக்க என்ன? அது ஒன்றும் இல்லை,
அவதான் செத்துட்டா.
என்னப்பா என்ன சொல்ற? மருமகளுக்கு என்ன ஆச்சு?
வேற எதுவும் கேட்காதீங்க மாமா, அவ செத்துட்டா.
என்னப்பா என்னப்பா பதட்டமா இருக்கியா? இருங்க நான் வரேன்.
அம்மா அவர் வாரேன்னு ஃபோனை வச்சுட்டாருமா.
ஓய், இது என்ன நடக்க போகுதுன்னே தெரியலடா. எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்குது. படுபாவி நம்ம நிம்மதியெல்லாம் கெடுத்துட்டு எங்க போய் இருக்கான்னு தெரியல.
நீங்களாக்கா நம்மளாம் வந்து நிக்கிறோம், எப்படி கால் மேல கால் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறத? விடுடி, அவ கால் மேல தானே கால் போடுறா, உன் கால் மேல போடல. அதானே, காசுன்னு ஒன்று வந்துட்டா போதும், ஆனா நாக்கத்தவங்க போட்டு போயிடும்.
ஐயோ, கணக்கு வழக்கு பார்க்கறதுனா முன்னாடியே பார்த்து தொலைய வேண்டியதானே. நம்ம வரும்போது தான் பாப்பாளா, அங்கே வேற வேலை வேற கிடக்குது. ஏய் சரோஜா, நீ கேளு.
நீங்களே யாரும் கேட்க மாட்டீங்க, நான் தானே இழிச்ச வையி, நான் கேட்டு வாங்கி கட்டிக்கிறதுக்கு.
இல்லடி, நீ தான் நம்ம இதுலேயே ரொம்ப துடிப்பான ஆள், அதான் சொன்னேன்.
ஜானகி, எம்பிட்டு நேரம் தான் கணக்கு பாப்ப, எங்களுக்கு வேலை வெட்டி இருக்குது, நாங்கள் என்ன சும்மா வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்? வேற சார் நீ கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டு கிளம்பி போவோம்ல.
எனக்கு மட்டும் என்ன சும்மா உங்களை நிற்க வச்சு பார்க்கணுன்னு ஆசையா? நானும் கணக்கு வழக்கு பார்த்தானே தர முடியும். ஒன்று கூடி போனாலும் விடுவீங்களா, இல்லை ஒன்று குறைஞ்சு போனாலும் விடுவீங்களா?
அம்மா, நீ பார்க்கறதா இருந்தா நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே பார்க்கணும், எங்களையும் வர வச்சுக்கிட்டு உட்கார வச்சுட்டு பார்க்கறது இல்லை.
ஆ, யாரும்மா, யார் அந்த குரல்?
யாரு? நான் தான்.
எத்தனை நாள் சீட்டு காசு கொடு சீட்டு காசு கொடுன்னு வந்து அலைஞ்சு வீட்டுக்கு வந்தா இப்போ வா அப்போ வான்னு வீட்டை பூட்டிக்கிட்டு புள்ளக்கிட்ட சொல்லி இல்லைன்னு சொல்லி அனுப்பி விடுவேன். இப்போ மட்டும் காசு மட்டும் டக்குன்னு கொடுக்கணுமா? இரு இரு வாங்கிக்கலாம்.
ம்.
முதல்ல பத்திரகாளி அக்கா நீங்கள் வாங்க.
இங்கே நிற்கிறவங்களா கண்ணு தெரியல, இப்போ வந்தவளுக்கு தூக்கி கொடுக்கறத பத்தியா?
அக்கா நீங்கள் முதல்ல 5 சீட்டுக்கா 50,000 ரூபா.
அத்தாடி, 5 சீட்டு போட்டிருக்காளா?
சரி சரி அக்கா, பெரிய பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஒரு பட்டாசு பாக்ஸு, 50,000 ரூபா காசு. சரியா? சரிம்மா சரிம்மா. அவ்வளோதானம்மா? அவ்வளோதான்க்கா. காசு அந்த பாக்ஸ்குள்ளேயே போட்டு வச்சுருக்கேன், எடுத்துக்கோங்க. சரிம்மா. அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? அடுத்த சீட்டு எப்போ என்னன்னு நான் சொல்லுவேன், போய் நில்லுங்க. ஐயோ, அடுத்து விஜயாக்கா வந்திருக்காங்களா?
விஜயாவும் வரல, கொதையாவும் வரல, வந்தவங்களுக்கு கொடுமா.
இருங்கக்கா, பொறுமையாக இருங்க. நான் ஒன் பை ஒன்னாக தான் கொடுக்க முடியும். ஒருத்தர் வரலனாலும் அதுக்கப்புறம் மிஸ் ஆகிடும்.
ஐயோ,
என்ன பொங்கலா புளியோதரையா நினச்சோன்னே கட்டி கொடுக்கறதுக்கு? இருங்க. அடுத்து பார்வதி,
வரல.
சௌந்தர்யா,
வரலம்மா.
சரோசா.
எனக்கு என்ன பாத்திரம்? பெரிய பாத்திரமா எடுத்துக்கவா?
நீங்கள் எத்தனை சீட்டு போட்டீங்க?
ஒரு சீட்டு போட்டிருக்கேன்.
ஒரு சீட்டுக்கெல்லாம் பெருசு எதிர்பார்க்க கூடாது. அங்கே இருக்குல்ல அந்த சிறுசு, அதில் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அப்புறம் ஒரு பாக்ஸு.
என்னம்மா இது கூத்தா இருக்குது? அவளுக்கு மட்டும் பெருசா, எங்களுக்கு மட்டும் சிறுசா?
அக்கா 10,000 ரூபா இங்கே இருக்குது, 50,000 எங்கக்கா இருக்குது? அதுக்கு ஏற்றாப்புல தான் கொடுக்க முடியும். என்கிட்ட சண்டை போட்டிங்கன்னா வேலைக்கு ஆகாது. வேணும்னா கட்டுங்க, இல்லையா எடுத்துக்கிட்டு போங்க, உங்கள் காசை வாங்கிட்டு கிளம்புங்க.
வந்த வரைக்கும் லாபம் எடுத்துக்கிட்டு போவான். அடுத்த தடவைலாம் பாரு, நான் 1 லட்சத்துக்கு சீட்டை போடுறேன், அதுக்கப்புறம் பாரு பெரிய பாத்திரமா வாங்குறேன்.
என்னங்க சம்மந்தி, தம்பி என்னென்னமோ சொல்றாரு, மருமக இறந்துருச்சு அப்படி இப்படின்னு கேட்டதுல இருந்து எங்களுக்கு உயிரே இல்லை. வேக வேகமா ஓடி வந்தோம். என்னங்க ஆச்சு? என்னத்த சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க.
ஏங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள பொண்ணு இறந்துருச்சுன்னு எங்களுக்கு உயிரே இல்லை. என்னங்க ஆச்சு?
சம்மந்தி சம்மந்தின்னு கூட சொல்ல முடியலங்க. எங்களை மன்னிச்சிருங்க. இந்த படுவாவி சண்டாடி ஓடி போயிட்டா.
ஓடி போயிட்டாளா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, அவளுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது பெரிய தப்பா போச்சுங்க. எங்க வீட்டுல மாடு மேய்க்கிற பையன், அந்த பயலோட ஓடி போயிட்டா.
நினைச்சேன், அவ அவனை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பாவமா ஏக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நினைச்சேன் ஏதாவது இருக்குமோன்னு. அதே மாதிரி ஆயிப்போச்சு. சீ, கேவலமா இருக்கு எனக்கு.
ஏங்க, என் பையனுக்கு உங்க பொண்ணை பார்க்க வரும்போதே எத்தனை தடவை கேட்டேன், ஏம்மா என் பையனை பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா, அப்பெல்லாம் தலையை தலையை ஆட்டிவிட்டு இப்போ என்னங்க? இன்னத்துக்கும் நாங்கள் சொந்த பந்தம் எல்லாத்துக்குமே வந்துட்டு பத்திரிக்கை வச்சாச்சு. அவங்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்? கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று வேண்டாம்?
இல்லைங்க. என்ன இல்லைங்க நொல்லங்க. நல்ல குடும்பம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சோம். எங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டீங்களேங்க. என்னங்க உங்களுக்கு நாங்க பாவம் பண்ணோம்?
என்ன லட்சணத்துல பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க? சீ, நான் கூட பெரிய குடும்பம் அவ்வளோ கௌரவம் அப்படி இப்படின்னு நினைச்சேன். கடைசியில இப்படி எல்லாரும் முன்னாடி எங்களை அசிங்கப்பட வச்சிருக்கீங்க.
இன்னத்துக்கும் உங்க பிள்ளை எங்க வீட்டுக்கு மருமவளா வரணுன்ற காரணத்துக்காக நாங்க எவ்வளவு பண்ணி வச்சிருக்கோம் தெரியுங்களாங்க? வீடு வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு அவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? மண்டபத்துக்கு பேசி அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்தாச்சு. என்ன பண்ண சொல்றீங்க எங்களை? என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலங்க. நாங்களே அவ பண்ணதை நினைச்சு நில குழஞ்சு போய் தான் இருக்கோம். என் வாழ்க்கைக்கு என்ன பதிலு? நேத்து கூட உங்க பிள்ளைய வெளியே கூட்டிக்கிட்டு போயிட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தனே, அப்பயாவது சொல்லியிருக்கலாம்ல. நாங்களும் ஒன்னும் எதிர்பார்க்கலங்க. அவ இந்த மாதிரி எங்க தலையில கல்ல தூக்கி போடுவாங்க. இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நிச்சயத்துக்கு மட்டும் எப்படி, நிச்சயத்துக்கு மட்டும் நான் எவ்வளவு பணம் செலவு பண்ணிருக்கேன் தெரியுமா? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். அந்த காசுக்கு நான் எங்க போறது? இப்ப மண்டபத்துக்கு 3 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கட்டியிருக்கேன். என் வீட்டுல வந்து பெயிண்ட் அடிக்குது, அது இதுன்னு எல்லாத்துக்கும் நான் அவ்வளவு தண்ணி மாதிரி காசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னமோ புள்ள ஓடி போச்சு செத்து போச்சுன்னு சொல்லி நீங்க சாதாரண சொன்ன விட்டுருவனா? என் சொந்த பந்தத்துக்கு போய் நான் என்ன சொல்றது, என்ன பதில் சொல்றது?
என்ன சொல்றதுன்னே ஒன்றும் புரியலங்க. நாங்களும் மனசு நொந்து போய் தான் இருக்கோம்.
எவ்வளவு கேவலமா இருக்குது. இப்ப நாங்க வெளியே போய் எப்படிங்க தலை காட்டுவோம்? என் பையனுக்கு கூடி வந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா இனிமே மறுபடியும் கல்யாணம் நடக்குமா? இனி என்னங்க நடக்கும்னு எங்க பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஒண்ணுன்னா முன்னாடி சொல்லி தொலைய வேண்டியதானே.
மன்னிச்சிருங்க. மன்னிப்பை தவிர நான் வேற என்ன சொல்றதுனே தெரியல. எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்கன்னு கணக்கு வழக்கு கொடுங்க. அந்த காசெல்லாம் நான் கொடுத்துட்றேன்.
ஓ, காசு என்ன எங்கள்கிட்ட இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இருந்தா நாளைக்கு நான் சம்பாரிச்சிட்டு போவீங்க. கௌரவங்க, என் கௌரவம் குழி தோண்டி புதைச்சிருச்சுங்க உன் புள்ள. எங்க வயித்தெரிச்சல் உங்க குடும்பத்தை சும்மா விடாது பாத்துக்கோங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் மேல வரணும்னு சொல்லிட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணி என் பையன் வாழ்க்கையை கெடுத்து விட்டீங்கல்லங்க. இனிமே ஒரு தடவை கல்யாணம் ஆக்கி நீங்க நின்று போச்சுன்னா மறுபடியும் கல்யாணம் நடக்குமா? இன்னத்துக்கும் உங்க பிள்ளை என் வீட்டில் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், பாத்திரம் கழுவ ஒரு ஆள், அவளுக்கு டிரைவர் முத கொண்டு எல்லாத்தையும் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த படுபாவை எப்படி பண்ணுவாங்கன்னு நினைச்சு பார்க்கலப்பா நாங்களும். இங்க பாருங்க, இந்த நீலி கண்ணீர்ல எங்கள்கிட்ட வடிக்காதீங்க. இப்ப என் புள்ள வாழ்க்கைக்கு பதில் சொல்லுங்க சொல்லிட்டேன்.
நாங்க என்ன உங்ககிட்ட இருக்க காசுக்கு நாக்க தொங்க போட்டுட்டு வருவோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப நினைச்சேன்னா கூட நான் தூக்கி வீசினேன் எல்லாத்துக்கும் அவ்வளவு காசு. எனக்கு தெரியாது, என் புள்ள கல்யாணம் நடந்தே ஆகணும், இல்லைன்னா மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஏங்க, அவ கல்யாணமே பண்ணிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வரைக்கும் போய் பேசிட்டேங்க.
அப்ப மொத்தமா குடும்பமெல்லாம் சேர்ந்து வச்சுக்கிட்டு எங்களை மூடி மறைச்சிருக்கீங்க. என் பையன் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு உங்க குடும்பம் மொத்தத்தையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, ஒரு காலமும் ஈடேற மாட்டீங்க சொல்லிட்டேன்.
என் பையனுக்காக தேடி தேடி தேவதையை கொண்டு வரேன். நீங்க பாருங்க எந்த லட்சணத்துல கொண்டு வந்திருக்கீங்கன்னு. ஓடுகாலி சிரிக்கி.
ஏம்மா, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்போன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா.
வயித்தெரிச்சல்யா வயித்தெரிச்சல். ஒரே ஒரு மவனை பெத்து வச்சிருக்கோம். அவனுக்கு எப்படி எப்படி எல்லாம் சீமையில இல்லாத சிங்காரியை கொண்டு வரணும்னு உங்க வீட்டுல போய் பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சல, எங்க புத்தி நாங்க செருப்பாலேயே அடிச்சுக்கணும்.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. இப்படியாப்பட்ட புள்ளைய பெத்ததை நினைச்சு நானே அசிங்கப்பட்டுட்டு தாங்க இருக்கேன்.
உங்களுக்கு என்ன, உங்க புள்ள போய் சேர்ந்துட்டா இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என் சொந்தம் பந்தன்னு எல்லா கோடீஸ்வரன் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டேன். இனி அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன்? எதனால புள்ள ஓடி போணுச்சு அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லட்டும் சொல்லுங்க பாப்போம். என் பையன்கிட்ட ஏதோ குறை இருக்கா? இல்லை எங்க வீட்டுல தான் குறை இருக்கா? நகை நட்டு சொத்து பத்து வீடு வாச வண்டி வாகனம் எதுலயாவது குறை இருக்கா? எல்லாமே இருந்து என் புள்ள வாழ்க்கையை அழிச்சிட்டீங்களேயா. உங்களை பார்க்க பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு.
இன்னத்துக்கும் உங்க புள்ள இறந்து தொலைஞ்சிட்டான்னு சொன்ன ஒரே காரணத்துக்கோசரம் என் பையன் பதறி அடிச்சு அவன் ஒரு பக்கம் கார் எடுத்துட்டு வரேன், நாங்க ஒரு பக்கம் கார் எடுத்துட்டு வரேன்னு எவ்வளோ வேகத்துல வந்தோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்றது? நீங்களே இதுக்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
சி, இனி அடுத்து இந்த இவன் இருக்கானே இவனுக்கும் போய் பொண்ணு எடுக்கிறேன்னு எந்த பொண்ணு வாழ்க்கையும் அழிச்சிடாதீங்க. வீட்டுல நின்னா கூட பாவம் நம்மள வந்து ஒட்டிக்கும். வாங்கடா போவோம். நேத்து கூட உங்க வீட்டுல பொண்ணு எடுக்கணும்னு சரி ஏதோ வெளியே போயிட்டீங்க போல இருக்கு. அந்த பெயிண்ட்டுக்காரங்க வந்தப்ப கூட என் மாமனாரு எங்கேயும் அசிங்கப்பட்டு நின்ற கூடாதுன்னு சொல்லிட்டு காசை தூக்கி வீசினேன். ஆனா என்னை இப்படி வீசுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
இன்னும் இவளை என்னென்னதான் பண்றதுக்கு காத்திருக்கான்னு தெரியல. பாருங்க, எல்லாரும் முன்னாடி உங்களை காலைல உள்ள வச்சுட்டா படுபாவி.
அவ பாவி இல்லம்மா, அவளும் தெளிவா இருக்கா அவ காரியத்துல, காரியவாதி. நம்ம தான் வெளுத்ததெல்லாம் பாலு நினைச்சிட்டோம்.
இவளுங்க பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டு அவங்க வாழ்க்கை தானே போயிடுறாங்க. பெத்தவங்க வளர்த்த பாவத்துக்கு இனி வெளியே தலை காட்ட முடியாம இன்னும் என்ன கதிக்கெல்லாம் ஆளாக போறோம்னு தெரியல. இவங்களை இன்னைக்கு நம்மள இப்படி பேசிட்டு போறாங்களே, இவன் நம்ம சொந்த பந்தம் இருக்கு. நிச்சயத்தை அவ்வளோ பெருசா பண்ணணும். அவங்க எல்லாரும் வாய பொழந்தாங்க, எப்படி பிரம்மாண்டமா பண்றாங்கன்னு. இன்னைக்கு அவங்க எல்லாரும் முன்னாடி எப்படி தலை காட்ட போறோம் இனிமே. இன்னைக்கு ஊனை குறுகி நிக்க வச்சுட்டாலே படுபாவி.
அவ்வளவுதாம்மா, இனி எல்லாம் எந்த பிரச்சனைக்கும் உங்க வீட்ல இருந்து வரமாட்டாங்க, சரியா? இனி நீங்க வாழ்ந்து காட்டணும், ஓகேவா?
அதானே.
சரிப்பா, இப்ப என்ன வேலைக்கு போலான்னு இருக்க, என்ன பண்ணலான்னு காத்திருக்க?
மாடு மேய்க்கிறது தவிர வேற எதுவும் பெருசா வேலை எதுவும் தெரியாதுண்ணே.
எப்பா அங்க வந்து மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு பணம் கொடுத்தாங்க. இங்கிட்டெல்லாம் எல்லார் வீட்லயும் மாடெல்லாம் இல்லையா, எல்லாம் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டுல தான் மாடு இருக்கும், அவங்களே மேய்ச்சிக்குவாங்க. அதுக்குன்னு தனியா ஆளெல்லாம் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுவ? பேசாதுக்கு நான் பெயிண்ட் அடிக்க வரேன், என் கூட வேணா பெயிண்ட் அடிக்க வரியா? சம்பளம் வேணா கரெக்டா வந்துடும் 700 ரூபா.
இதாவை நான் நல்லா பார்த்துக்கணுங்க, அதனால எவ்வளோ நாளும் நான் வரேனே.
அதுவும் இல்லாம நீங்களும் இங்கே இருக்க முடியாது, ஏன்னா நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கும் சொந்த வீடெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஒரு வீட்டை பார்த்து வைக்கிறேன், ஜாமான் செட்டும் கூட ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், சரிங்களா? ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம நாளைக்கு உங்களுக்கு தலை தீபாவளி துணி எடுத்து நாளைக்கு தலை தீபாவளியை கொண்டாடுறோம், சரியா?
அண்ணே இப்போ இருக்க சூழ்நிலையில இதெல்லாம்.
எப்பா தலை தீபாவளியெல்லாம் நம்ம காலத்துக்கு ஒரு தடவை தான், ஏன்னா வருஷம் வருஷம் கொண்டாட போற. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கொண்டாடுறதுக்கு இந்த வருஷம் தான் கொண்டாடுறோம், ஜம்மு ஜம்முன்னு, ஓகேவா? சொல்லி வாய மூடல. இந்தா உங்க அண்ணி வந்துட்டா பாரு, பட்டாசு சுவிட்டு பாத்திரத்தோட செலவுக்கு காசோட.
என்னையா எந்திரிச்சாச்சா?
எந்திரிச்சாச்சு எந்திரிச்சாச்சு. ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்காம எங்கடி போனா காலையிலேயே?
ஆ, சீட்டு பணம் கொடுத்தாங்க, அதான் சரி போய் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு தீபாவளியில்.
சரி சரி, பணம் என்ன எவ்வளவு கொடுத்தாங்க? 50 60?
ஆ, 1,00,000 ரூபா.
அப்போ ஓகே, அவ காசை வச்சு எல்லாத்துக்கும் தலை தீபாவளிக்கு துணி எடுத்து கொண்டாடிடுறோம்.